நான் டெலிவரி போகிற வீட்டில் எல்லா வீட்டு வாசல்லையும் பார்த்தா ஒரு பாட்டில், அதாவது 1/2 லிட்ரு, 1 லிட்ரு, 2 லிட்ரு பாட்டில் இருக்கும். பேர் வந்து சொல்லலாமேன்னு தெரில. மரம்னு ஒரு பிராண்டு, அப்புறம் இன்னும் ஒரு பசுமை நிலம்னு சொல்லிட்டு, அப்புறம் மாட்டுப்பால், இது மாதிரிலாம் ஒரு சில பிராண்டு இருக்குது. இவங்களோட பால் இருக்கும். அது என்னென்னா ஒரிஜினல் மாட்டுப்பாலாம், அதான் நாட்டு மாட்டுப்பாலாம். அது கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. எத்தனை மணிக்குனா காலையில் 6 மணிக்கே வந்து வச்சுருவாங்களாம். இவங்க அந்த பால் எடுத்து அப்புறம் அந்த பாட்டிலை அங்கே வச்சுட்டா மறுபடியும் எடுத்துகிட்டு போய்ட்டு மறுநாள் கொடுப்பாங்களாம். ஆனால் ஒரிஜினல் மாட்டுப்பாலாம். ஆமாம் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நாங்கள் மாட்டுப்பால்லாம் அந்த சின்ன வயசில் குடித்தது தான். அதுக்கப்புறம் பாக்கெட் பால் தான். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, பாலை வந்து கறந்து வச்சுட்டா ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்குள்ளேயே பார்த்தா அது மேலே எல்லோ கலரில், அதை ஒரு மஞ்சள் கலரில், நம்ம நெய் என்ன கலரில் இருக்குது அந்த கலரில் ஒரு இது வந்துடும். நெய் வெண்ணெய்லாம் என்ன கலர் அது வருமா. மாட்டுப்பாலுக்குன்னு அது ஒரு இது என்னென்னா அந்த கொழுப்பு அந்த மேலே வந்து அப்படியே நிற்குமா, அப்படி இருக்கும். அது கெட்டே போகாதாம் பால். இவங்க என்னென்னா 6 மணிக்கு வைப்பாங்களா, 8 மணிக்குள்ளே எடுத்துடணுமா, இல்லாட்டி பால் கெட்டு போயிருமா. அது எப்படி மாட்டுப்பாலாக இருக்கும்? ஒரிஜினல் மாட்டுப்பாலாம். என்ன ஒரிஜினலாக கண்டானுங்க, என்ன மாட்டுப்பாலை பார்த்தாங்கன்னு தெரியல.